ஆரம்பிக்கலாங்களா?
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜி விடுதலை செய்.
பண்ணி பயல புடிங்க சார் அவனை, காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
அங்க ஏன் அசம்பிளாக விடல? தப்புங்க. நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். இல்லைங்க, இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
வரட்டும். இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
நீங்க தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க சார். கையை பிடிக்காதீங்க, கையை பிடிக்காதீங்க, சரியில்லை சார், தவறு. கையை பிடிக்காதீங்க, சரியில்லை சார், தவறு தவறு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார்.
இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மகனும் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவருமாக இருப்பவர் ஓம்கார் பாலாஜி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ஓம்கார் பாலாஜி பேசியதை கண்டித்து திமுக பிரமுகர் அளித்த புகாரின் பேரில் கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் பாலாஜியை கைது செய்தனர்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் பாலாஜி மனு செய்தார்.
ஜாமீனோட ஜாமீனோட அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
பாலாஜி கைதானதை கண்டித்து அர்ஜுன் சம்பத் தலைமையில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த இருந்தனர்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல, வாங்கடா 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 வாங்கடா.
போலீசார் தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. தொண்டர்களுடன் கோவை கலெக்டர் ஆபீஸிலிருந்து செஞ்சிலுவை சங்கம் நோக்கி அர்ஜுன் சம்பத் பேரணியாக சென்றார்.
விடக்கூடாது.
ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் பேரணி செல்வதற்கும் அனுமதி இல்லை என அவரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். சாலையில் உட்கார்ந்து அர்ஜுன்
கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா ஆத்தி.
போடாதே, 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 பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.
ஒரு மனுஷன் படுத்திருக்கான், பார்த்துட்டு பயப்படாம போற.
தாயை வணங்கிடுவோம், பயங்கரவாதம் எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம்.
மிதிச்சிடாத
இன்னும் ஆளு வர்றாங்க, கொஞ்சம் இன்னும் ஆளு இல்லைங்க, இன்னும் வர்றாங்க. நீங்க அங்க அசம்பிளாக விடல.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியே
இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க.
மிலிட்டரியவே மீட் பண்ணுவீங்கடா. நாங்க யாருகிட்ட பேச்சு? போலீஸ்.
யாரா நீ? எந்த ஊரு?
இந்த ஊர் தாங்க.
சார், ஒரு அஞ்சு நிமிஷம் சார், இன்னும் ஆளுங்க வர்றாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இன்னும் ஆளுங்க வர்றாங்க. நீங்க தூக்கிட்டு போங்க சார், நீங்க தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க.
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
ஏழு நாளைக்கா?
எந்த பயனும் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.